கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஐந்தாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் இருக்கக்கூடிய அறிவியல் பாடத்துல உள்ள பயிற்சி புத்தகத்துல உள்ள முப்பத்தி மூன்றாவது பக்கத்துல உள்ள கேள்விகள் பதில்களை பார்க்க போறோம். இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பாடநூல் பக்க எண் தொண்ணூத்தி ஏழில் கொடுக்கப்பட்டுள்ள காற்றின் முக்கியத்துவம் என்ற தலைப்பின் கீழுள்ள முதல் பத்தியை வாசித்து பின்வரும் வினாக்களுக்குரிய விடையை எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல என்னென்ன வினாக்கள்லாம் கொடுத்துருக்காங்கன்னா, ஆனால காற்றில் உள்ள வாயுக்கள் யாவை? அடுத்து ஆவணால நாம் சுவாசிக்கும் போது காற்றில் உள்ள எந்த வாயுவை உள்ளிழுத்து கொண்டு எந்த வாயுவை வெளியிடுகிறோம்? அடுத்து மூன்றாவது, தாவரங்கள் உணவு தயாரிக்க காற்றில் உள்ள எந்த வாயு பயன்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நாம அந்த தொண்ணூத்தி ஏழாவது பக்கத்துல உள்ள அந்த காற்றின் முக்கியத்துவம் அப்படிங்கிற தலைப்புல உள்ள அந்த பத்தியை பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அதை வாசித்து பார்த்துட்டு அதற்குரிய வினாக்களுக்கு விடையளிக்கலாம். நாம இப்போ காற்றின் முக்கியத்துவம் அப்படிங்கிற பத்தியை வாசிக்கலாம். அனைத்து உயிரினங்களுக்கும் காற்று மிகவும் அவசியம். காற்று இல்லாமல் எந்த உயிரினமும் பூமியில் வாழ முடியாது. நாம் காற்றிலுள்ள ஆக்சிஜனை உள்ளிழுத்து கொண்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகிறோம். தாவரங்கள் இந்த கார்பன் டை ஆக்சைடை உணவு தயாரிக்க பயன்படுத்தி கொள்கின்றன. காற்றிலுள்ள oxygen, nitrogen, carbon dioxide மற்றும் ஹைட்ரஜன் போன்ற வாயுக்கள் பல்வேறு காரணங்களுக்காக நமக்கு அவசியமாகிறது அப்படிங்கிறது இந்த பத்தியில கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நாம வினாக்களுக்கு விடையளிக்கலாம். இதுல என்னென்ன கேள்விலாம் கேட்டிருக்காங்கன்னா, காற்றில் உள்ள வாயுக்கள் என்னெல்லாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த இதுல இருக்கு பாருங்க, காற்றில் உள்ள oxygen, nitrogen, carbon dioxide, hydrogen போன்ற வாயுக்கள் பல்வேறு காரணங்களுக்காக நமக்கு அவசியமாகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனால காற்றில் உள்ள வாயுக்கள் என்னெல்லாம், oxygen, nitrogen, carbon dioxide, hydrogen இதெல்லாம். அடுத்து ரெண்டாவது கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க, நாம் சுவாசிக்கிறதுக்கு எதை பயன்படுத்தி எதை உள்ளிழுத்துக்கிட்டு எதை வெளியிடுதோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாம் காற்றில் உள்ள ஆக்சிஜனை உள்ளிழுத்து கொண்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகிறோம். அடுத்து மூன்றாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, தாவரங்கள் உணவு தயாரிக்க எந்த வாயுவை பயன்படுத்துது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாவரங்கள் கார்பன் டை ஆக்சைடை உணவு தயாரிக்க பயன்படுத்தி கொள்கின்றன. நாம இப்போ ஒவ்வொரு கேள்விகளுக்கும் எழுத்தால விடையளிக்கலாம். காற்றில் உள்ள வாயுக்கள் யாவை? காற்றில் உள்ள வாயுக்கள் oxygen, carbon dioxide, nitrogen, hydrogen என்பனவாகும். அடுத்து ரெண்டாவது, நாம் சுவாசிக்கும் போது காற்றில் உள்ள எந்த வாயுவை உள்ளிழுத்து கொண்டு எந்த வாயுவை வெளியிடுகிறோம்? நாம் சுவாசிக்கும் போது காற்றில் உள்ள ஆக்சிஜனை உள்ளிழுத்து கொண்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகிறோம். அடுத்து, தாவரங்கள் உணவு தயாரிக்க காற்றில் உள்ள எந்த வாயு பயன்படுகிறது? தாவரங்கள் உணவு தயாரிக்க காற்றில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு வாயு பயன்படுகிறது. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். நன்றி.